இறைநிலை பெரும் அருள்நிலை தன்னகம் வைத்து அமர்ந்து அருளும் பிரபஞ்ச மகா சபை நிலை. நிலை கொண்ட சபையது நிலையில்லா கலியுக வாழ்வுதனை உள் இறைநிறை நிலைகண்டு பறைசாற்றும் அச்சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம் நல் நிகழ்வாய். வாசம் கண்டவன் நிலையோடு இறை வாசம் கொண்டவன் உள்நிலையோடு கலந்திருக்கும் இறைதனை அவன் வாசம் கண்டமர்ந்து அவனை உள்வாசம் கொண்டு அவன்நிலை இறைநிலை என்றெண்ணி வலம் வருவோர்க்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாம். உத்தம நிலை உயர் உன்னத இறை ஆன்மீக நிலை எதுவென்று உணர்ந்து கொண்டோர்களுக்கு இது உணர்நிலைதனை கற்றுத்தரா சபை. அந்நிலை உணர்ந்தோர்கள் தன்னிலை உயர்வென்று வருவோர்க்கு அந்நிலை உயரல்ல உள்ளுக்குள் அடிபணிவதே நல் இறை உயர்நிலை என்று கற்றுத் தரும் சபை என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு உயர்வோர்கள் தன்னை அமர்த்தி அழகு பார்க்கும் சபை, தன்னை உயர்த்தி அழகு பார்க்கும் சபையென்று வந்து நிற்போர்கள் கலியுகத்தில் நல்ல ஆன்மீக ஞானிகளின் வரிசையில் நிற்பார்கள் என்று அவ்வை நல் நிகழ்வினை உணர்த்தி நாள் துவக்க ஆசிதனை பிரபஞ்ச மகா சபையின் ஏற்றமிகு நல் கிளைச்சபை கண்டு அக்கிளை சபையில் நல் ஆன்மீக பயணம் கொண்டு வரும் ஆசான்களுக்கும் சீடர்களுக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.